ஜனாதிபதி ஆணைக்குழுக்களுடைய அறிக்கைகள் காணாமல் போகின்ற ஒரு விசித்திரம் இந்த தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணையிலே தெரிய வந்திருக்கு. விடுதலை புலிகள் அஷ்ரஃபை கொல்வதற்கு கதிர்காமத்தம்பியை பயன்படுத்தினார்கள். கதிர்காமத்தம்பி கையிலே கொண்டு போன பையிலே தான் அந்த வெடிபொருள் இருந்தது என்ற விடயத்தை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அங்கு கதிர்காமத்தம்பி மாத்திரமல்ல, இன்னொரு பெரிய தம்பி என்ற ஒருவர் சென்றிருக்கிறார். தற்பொழுது சகோதரர் தாஜ் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த நபர் யாழ்ப்பாணம் ஏழாலையைச் சேர்ந்த பெரிய தம்பி என்பது தெரிந்து கொள்ள முடிந்தது. அவருடைய கையில் இருந்த பையில் தான் அது எல்லாமே இருந்திருக்கிறது என்ற ஒரு விடயம் அவர்கள் பரிசோதிக்கப்படவில்லை. எல்லோருமே அவசர அவசரமாக சென்று ஹெலிகாப்டரில் ஏறி இருந்தார்கள். இலங்கை விமானப்படையினுடைய விமானங்களை பரிசோதித்து பயணத்திற்கு உகந்த நிலையில் வழங்குகின்ற அந்த அதிகாரிகள் தங்களுடைய கடமைகளை சரிவர செய்யவில்லை. நோர்வேயின் பின்னணி இருக்கிறது. இலங்கை அரசாங்கத்திற்கு தெரியாமலே அந்த விடயத்தை இலங்கை அரசாங்க அதிகாரிகள் செய்திருக்கலாம். தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் பற்றி விசாரணை செய்து அறிக்கை செய்வதற்காக ஒரு விசாரணை ஆணைக்குழுவினை ஜனாதிபதி நியமித்திருந்தார். அந்த ஆணைக்குழு தன்னுடைய அறிக்கையை ஜனாதிபதிக்கு சமர்ப்பித்திருக்கிறது. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று இதுவரை எங்களுக்கு தெரியாது. அந்த அறிக்கையின் உள்ளடக்கம் என்ன, அது எத்தனை பக்கங்களை கொண்டிருக்கிறது, அந்த அறிக்கையின் முடிவுகள் என்ன என்ற விடயங்கள் எங்களுக்கு தெரியாது. ஜனாதிபதி ஆணைக்குழுக்களுடைய அறிக்கைகள் காணாமல் போகின்ற ஒரு விசித்திரம் இந்த தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணையிலே தெரிய வந்திருக்கிறது. எங்களுக்கு இப்பொழுது ஈஸ்டர் குண்டு தாக்கலின் பின்னர் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய விசாரணை அறிக்கைகளின் பக்கங்கள் காணாமல் போன கதைகள் எங்களுக்கு தெரியும். விசாரணை அறிக்கைகள் ஜனாதிபதி சேர் விசாரணை குழுக்களுடைய விசாரணை அறிக்கைகள் சாதாரணமாக சட்ட ஏற்பாடுகளின்படி விசாரணை முடிந்து மூன்று மாத காலத்திற்குள் தேசிய சுவடிகள் திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆனால் தலைவர் அஷ்ரஃபுடைய மரணம் தொடர்பான இந்த விசாரணை கொமிஷனின் அறிக்கை இன்று வரை இன்று வரை தேசிய சுவடிகள் காப்பகத்தில் இல்லை.
தேசிய சுவடிகள் காப்பகத்திற்கு அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதனை தேசிய சுவடிகள் காப்பகத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் அவர்கள் எழுத்து மூலம் சர்ஜுன் ஜமால்தீனுக்கு கொடுத்திருக்கிறார். அதனை அவர் இந்த புத்தகத்திலே கொண்டு வந்திருக்கிறார். ஏன் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக இதுவரைக்கும் அதனுடைய ஆணைக்குழுவின் செயலாளராக இருந்த அந்த நபருக்கு எதிராக அரசு எந்த விசாரணைகளையும் ஆரம்பித்திருக்கவில்லை என்பதே உண்மை. தலைவர் அஷ்ரப் அவர்களுக்குடைய இந்த ஆணைக்குழுவுடைய மூல அறிக்கை அதனுடைய செயலாளரினாலும் அந்த ஆணையாளரும் ஒப்பமிட்டு வழங்கப்பட்ட மூல அறிக்கை இன்னும் கண்டறியப்படவில்லை. அந்த அறிக்கையினை ஜனாதிபதி செயலகத்திற்கு கொடுத்ததாக சொல்லியிருக்கிறார்கள். ஜனாதிபதி செயலகத்தில் அந்த அறிக்கை இல்லை. ஜனாதிபதி செயலகம் சொல்கிறது, நாங்கள் அந்த அறிக்கையினை சுவடிகள் காப்பகத்திற்கு அனுப்பியிருக்கிறோம் என்று. சுவடிகள் காப்பகம் சொல்கிறது எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்கிறது. அப்படியாக இருந்தால் தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மரணம் சந்தேகத்திற்கிடமானதா, அல்லது அதனுள்ளே சில மறைகரங்கள் செயற்பட்டிருக்கின்றனவா? அந்த மறைகரங்கள் காரணமாக இன்னும் அந்த அறிக்கை வெளிப்படுத்தப்படவில்லையா என்ற கேள்விகளை நாங்கள் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. விடுதலை புலிகள் தான் அஷ்ரபை கொன்றார்கள். விடுதலை புலிகள் அஷ்ரபை கொல்வதற்கு கதிர்காமத்தம்பியை பயன்படுத்தினார்கள். கதிர்காமத்தம்பி கையிலே கொண்டு போன பையிலே தான் அந்த வெடிபொருள் இருந்தது என்ற விடயத்தை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். ஆனால் சர்ஜுன் அவர்களுடைய இந்த புத்தகத்திலே பார்க்கின்ற பொழுது அங்கு கதிர்காமத்தம்பி மாத்திரமல்ல, இன்னொரு பெரிய தம்பி என்ற ஒருவர் சென்றிருக்கிறார். தற்பொழுது சகோதரர் தாஜ் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த நபர் யாழ்ப்பாணம் ஏழாலையைச் சேர்ந்த பெரிய தம்பி என்பது தெரிந்து கொள்ள முடிந்தது. அவருடைய கையில் இருந்த பையில் தான் அது எல்லாமே இருந்திருக்கிறது என்ற ஒரு விடயம் இந்த விசாரணைகளிலே வராவிட்டாலும் இந்த புத்தகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே விடயத்தினை தலைவர் அத்தாவுல்லா அவர்கள் தன்னுடைய அந்த பேட்டியிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர்கள் பரிசோதிக்கப்படவில்லை, எல்லோருமே அவசர அவசரமாக சென்று ஹெலிகாப்டரில் ஏறி இருந்தார்கள். நானும் அந்த ஹெலிகாப்டரில் வர இருந்தேன், தப்பிவிட்டேன் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அந்த காலத்திலே கதிர்காமத்தம்பியினுடைய நடத்தை அவர் மரணத்தை அண்மித்திருக்கிறார் என்ற அந்த சைக்கினை எனக்கு தோற்றுவித்தது என்ற விடயத்தினை தலைவர் அத்தாவுல்லா அவர்கள் இந்த புத்தகத்திலே அவருடைய கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அந்த கோணத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த மரணம் எப்படி சம்பவித்தது என்ற கேள்வி இப்பொழுது மீண்டும் வந்து நிற்கிறது. ஆனால் இந்த அறிக்கையிலே மிக முக்கியமான இரண்டு கடிதங்கள் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகத்திலே அந்த கடிதங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார் சர்ஜுன். முதலாவது கடிதம், ஜனாதிபதி விமானப்படை தளபதிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே சொல்கிறார், ஆணைக்குழுவின் அறிக்கையை இத்தோடு இணைத்து அனுப்புகிறேன், உரிய நடவடிக்கைகளை எடுங்கள், இல்லை என்றால் நான் இந்த அறிக்கையை வெளியிடுவேன். அப்படி என்றால் அறிக்கை வெளியிடாமல் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக வருகிறது. வெளியிடுங்கள், நடவடிக்கை எடுங்கள், இல்லை என்றால் நான் அறிக்கையை வெளியிடுவேன். அப்படியா இருந்தால் ஏதோ விமானப்படை இதோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற விடயம் எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அதே போல பாதுகாப்பு அமைச்சருக்கும் இந்த கடிதத்தினை ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயகா குமாரதுங்க அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். முதலாவது விடயம், இந்த அறிக்கையிலே அவர் சொல்கிறார், அந்த ஆணையாளர், வெடிபொருட்களின் மூலம் இந்த விபத்து ஏற்படவில்லை. அரசாங்க பகுப்பாய்வு திணைக்களத்தின் அறிக்கைகள், நீதவான் நீதிமன்ற விசாரணை அறிக்கைகள், கிடைக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் வெடிபொருட்கள், வெடிமருந்துகள் சம்பந்தமா சம்பந்தப்பட்டு இந்த விபத்து நடைபெறவில்லை என்றால் நாங்கள் இவ்வளவு நேரமும் பேசிய பெரிய தம்பியின் பையில் இருந்த அந்த பொம் என்ற கேள்வி இல்லாமல் போகிறது. அது எங்களுக்கு இன்னும் சந்தேகமாக இருக்கிறது. ஆனால் இந்த அறிக்கையில் அதை அவர் தெளிவாக மறுத்திருக்கிறார். அடுத்து ஒரு விடயத்தை சொல்கிறார், யாரினாலும் தவறினால் இந்த விடயம் நடந்திருக்கிறதா என்றால் ஆம், இலங்கை விமானப்படையினுடைய விமானங்களை பரிசோதித்து பயணத்திற்கு உகந்த நிலையில் வழங்குகின்ற அந்த அதிகாரிகள் தங்களுடைய கடமைகளை சரிவர செய்யவில்லை. அந்த அதிகாரியுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்லிவிட்டு அந்த அறிக்கையினர் சொல்றார், எனக்கு வழங்கப்பட்ட மெண்டேட்டின் பிரகாரம் நான் இதனை விட ஆழமாக செல்ல முடியாது, இது தொடர்பாக நீங்கள் அதிமேதாக ஜனாதிபதி அவர்கள் விமானப்படை சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் உங்களுக்கு இருக்கின்ற முப்படைகளின் தளபதி என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் நடவடிக்கைகளை எடுங்கள் என்று ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த விடயத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதற்காக விமானப்படை தளபதிக்கு ஜனாதிபதி அனுப்பியிருக்கிறார், பாதுகாப்பு அமைச்சருக்கும் அனுப்பியிருக்கிறார். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது, இன்னும் என்ன நடைபெற்றது என்பது எங்களுக்கு தெரியாது. அது மர்மமாகவே இன்னும் தொடர்கிறது. எனவே இரண்டு ஃபைண்டிங்ஸ். ஒன்று, அவர் சொல்கிறார் வெடிபொருட்களால் இந்த மரணம் நடக்கவில்லை. இரண்டாவது சொல்கிறார் விமானப்படையினுடைய கவனமற்ற செயற்பாடு.
பை the negligence இது நடந்திருக்கிறது என்பதை தெளிவாக சொல்கிறார். இரண்டு விதப்புரைகளை சொல்கிறார். ஒன்று, விமானப்படை சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் நடவடிக்கைகளை எடுத்து அதற்குரிய விடயங்களை பாருங்கள் என சொல்கிறார். மற்றையது, விமானப்படையின் கவனயீனத்தினால் இந்த விடயம் நடந்திருக்கின்றபடியினால் அஷ்ரஃபினுடைய குடும்பத்திற்கு நீங்கள் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதன் அடிப்படையில் அவருடைய தாயாரும் மனைவியும் அதுபோல அவருடைய மகனும் அந்த நஷ்ட ஈட்டை பெற்றுக் கொள்கிறார். இதன் இந்த அறிக்கைகள் ஆரம்பத்தில் ஒருவருக்கு வழங்கப்பட்டது என்பதற்கான முழுமையான தரவுகள் எங்களிடம் இருக்கிறது. அதாவது தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய மனைவி ஃபேரியல் அஷ்ரப் அவர்களுக்கு இந்த அறிக்கையினுடைய முழு பிரதியும் வழங்கப்பட்டதா என்பது தெரியாத ஒரு பிரதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கை வேறு யாருக்கும் வழங்கப்படவில்லை. அந்த அறிக்கையை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது இந்த புத்தகத்திலே சர்ஜூன் பதிவு செய்திருக்கிறார். அவர் சொல்லி இருக்கிறார், அந்த அறிக்கையினை நான் தலைவருக்கு நெருக்கமான ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணிக்கு அனுப்பி என்ன செய்யலாம் என்று கேட்டேன். அவர் சொன்னார், இதிலே ஒன்றுமில்லை, நீங்கள் இதன் பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார். நானும் அப்படியே விட்டுவிட்டேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த சட்டத்தரணியுடைய பெயரை எப்படியும் சர்ஜுன் அறிந்திருப்பார். ஆனால் அவர் இங்கு குறிப்பிடவில்லை. நானும் அதனை குறிப்பிடாமல் தவிர்த்துக் கொள்கிறேன். அதே நேரம் மிகவும் ஆச்சரியமான ஒரு பதில் இந்த விடயம் தொடர்பில் ஃபேரியல் அஷ்ரப் அவர்களினால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஃபேரியல் அஷ்ரப் அவர்களிடம் சர்ஜூன் சென்று இந்த விடயங்கள் சம்பந்தமாக பேசிய பொழுது அவர், நான் ஆரம்பத்திலே சொன்னேன் எல்லோரும் மரணிப்பார்கள், அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அவர் தலைவர் மரணிச்சிட்டார் தானே, இப்ப நீங்க இதை பற்றி தேடி என்ன செய்ய போகிறீர்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதற்கு சர்ஜூன் தன்னுடைய பதிலையும் இந்த நூலிலே பதிந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு கணவராக இருக்கலாம், எங்களுக்கு தலைவராக இருந்தவர் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். அஷ்ரப் அவர்களுடைய மரணம் தெளிவாக இந்த விமான விபத்தின் மூலம்தான் ஏற்பட்டது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த விமான விபத்தின் பின்னணி யார் என்பதை தோண்ட வேண்டும். சகோதரர் ஃபௌசர் அவர்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார், தலைவர் அத்தாவுல்லா அவர்கள் அவருடைய அந்த கருத்திலே சொல்லியிருக்கிறார், அதிலே நோர்வேயின் பின்னணி இருக்கிறது, இலங்கை அரசாங்கத்திற்கு தெரியாமலே அந்த விடயத்தை இலங்கை அரசாங்க அதிகாரிகள் செய்திருக்கலாம் என்ற ஒரு விடயம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சில வேளைகளில் சர்வதேச வல்லாதிக்க சக்திகள் எப்படி ஈஸ்டர் குண்டு தாக்கலை இலங்கையில் ஏற்படுத்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னரான இலங்கை அரசியலின் போக்கை தீர்மானிப்பதற்கு செயற்பட்டார்களோ, அதுபோல இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் இலங்கையின் அரசியல் போக்கை தீர்மானிக்கின்ற ஒரு அரசியல் படுகொலையாக இந்த அஷ்ரப் அவர்களுடைய மரணம் நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என்பதில் மாற்றுக் கருத்துகள் கிடையாது.